அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம நம்முடைய வாழ்வில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்குமா, அந்த தீர்வுகள் எப்போது கிடைக்கும், அந்த தீர்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இப்ப நீங்க இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய மூன்று விதமான விளக்குகள். முதலாவதாக மண்ணால் செய்யப்பட்ட சிட்டி விளக்கு, இரண்டாவதாக குத்து விளக்கு, மூணாவதாக மாய விளக்கு. இந்த மூன்று விளக்குகளில் இப்ப எதை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அதை உடனடியாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்க இந்த மூன்று விளக்குகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் வாழ்வில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கணும்னு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு அந்த விளக்கில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இந்த மூன்றில் ஒன்றை தேர்ந்தெடுத்த பிறகு உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி அப்படி நீங்க உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டி இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பதிவை பார்த்த பின்னர் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த மூன்று விளக்குகளில் ஒன்றை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்போது தீரும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் உண்மையாகவே நூறு சதவீதம் சொல் துல்லியமாகவே கணக்கிட முடியும். அதாவது பிரபஞ்சங்களின் ஈர்ப்பு விதி சட்டங்களை பற்றி நாம எல்லோரும் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த பிரபஞ்சம்தான் இறைத்தன்மை அப்படின்னு சொல்லியும் நமக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய முதன் முதல் காரணம் அப்படின்னு சொல்லியும் அறிவியல் பூர்வமாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது இந்த கடவுள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த விதிகளின்படி பிரபஞ்சம்தான் நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியும் இந்த பிரபஞ்சம்தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால இந்த மூன்று விளக்குகளில் நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா அந்த விளக்கை நீங்க தேர்ந்தெடுக்க கிடையாது நண்பர்களே. உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மை அப்படின்னு சொல்லப்படும் இந்த பிரபஞ்ச ஆற்றல்கள் தான் இந்த மூன்று விளக்குகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்கவே வைத்திருக்கு. அந் இந்த மூன்று விளக்குகளுக்கு உள்ளே ஒவ்வொரு விதமான ரகசியங்கள் அடங்கி இருக்கு. அப்படி நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய விளக்குகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியத்தை இப்ப நாம பார்க்கலாம். அந்த வகையில் நீங்க தேர்ந்தெடுத்தது முதல் விளக்கான சிட்டி விளக்கா இருந்துச்சு அப்படின்னா இருப்பதிலேயே நீங்கள் தான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக அப்படின்னு சொல்லணும். ஒருவேளை இந்த மூன்று விளக்குகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா ஒரு தடவை தேர்ந்தெடுத்தா தேர்ந்தெடுத்தது தான், அதுதான் வேணும் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி மாற்றவே கூடாது.
அப்படி நீங்கள் மாற்றினால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்ததற்கான பலன்களை தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சிட்டி விளக்கை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். அதாவது இந்த சிட்டி விளக்கை தேர்ந்தெடுத்த நபர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைத்தாச்சு அப்படின்னு சொல்லியே வச்சுக்கோங்க. எதனாலனா உங்க பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும், உதாரணமாக சொல்லணும்னா பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், வேலை வாய்ப்புகளில் இல்லைன்னா தொழில்களில் ஏதாவது பிரச்சனைகள், இல்லைன்னா நோய் நொடிகள், காடுகளை விற்க முடியாமல் இருக்குது, நிலப்புலங்களை வாங்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏராளமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இல்லைனாலும் குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகளுக்கு இடையில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் அப்படின்னு சொல்லியும் அப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சிட்டி விளக்கை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு மிக மிக விரைவாகவே மொத்த கடன்களும் இன்றி இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது எதனால் அப்படின்னா, இந்த சிட்டி விளக்கை ஒரு நபர் தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த நபருக்கு பரிபூரணமான குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். பொதுவாகவே ஒரு நபருடைய வாழ்வில் குலதெய்வத்தின் அருள் இருக்குதுன்னா அந்த நபருக்கு பெரும்பாலும் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படவே ஏற்படாது. அப்படி இல்லைன்னு சொல்லி அவர்களின் விதிப்படி ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மிக மிக விரைவாகவே தீர்வுகளும் கிடைச்சிருமாம். அப்படித்தான் உங்களுக்கும் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி இருந்தாலும் நிச்சயமாக மிக மிக விரைவாகவே உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்குமாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சில மாதங்கள் ஆகலாம். அதாவது ஒரு சில மாதங்கள் அப்படின்னா அதிகமான நினைக்கக்கூடாது. இரண்டொரு மாதங்களிலேயே உங்களுக்கான தீர்வுகள் கிடைத்துவிடும். அப்படி இல்லை என் பிரச்சனை ரொம்ப ரொம்ப சிறிய பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஒரு வாரத்திற்கு உள்ளேயோ இல்லைன்னா ஒரு நாளுக்குள்ளேயே இதற்கான தீர்வு நிச்சயம் உங்களை வந்து சேரும். அதே சமயம் இந்த சிட்டி விளக்கை தேர்ந்தெடுத்த நபர்கள் சிவன் மற்றும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்க வாழ்வில் இன்னுமே நன்மைகளை உண்டாக்கும். அடுத்ததா நீங்கள் தேர்ந்தெடுத்தது குத்து விளக்கா இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீண்ட காலமாக பின்தொடரக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படி இல்லைங்க எனக்கு குறுகிய காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைப்பதற்கு நீண்ட காலங்களை எடுத்துக்கிட்டும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி இருந்தாலுமே நீங்கள் இப்ப இந்த குத்து விளக்கை தேர்ந்தெடுத்து இருக்கீங்கன்னா நிச்சயமாக எண்ணி ஐந்தே மாதத்திற்குள் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களை வந்து சேருமாம். அதாவது அந்த பிரச்சனை எப்படிப்பட்டதாக வேணுமானாலும் இருக்கலாம். அதாவது நோய் நொடிகள், பண பிரச்சனைகள், குடும்பத்திற்குள் விரிசல், உறவுகளுக்குள் குழப்பங்கள் அப்படின்னு சொல்லி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரியாக எண்ணி ஐந்தே மாதத்திற்குள் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். இது எதனாலனா இப்ப நீங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த குத்து விளக்கு ஐந்து முகங்களை கொண்டதாக இருக்கும். அதாவது ஐந்து முகங்கள் அப்படிங்கிறது விளக்குக்கு திரி வைக்கக்கூடிய அந்த இடங்கள் தான் முகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஐந்து முகங்களை கொண்ட இந்த குத்து விளக்கை நீங்க தேர்ந்தெடுத்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க தொடங்குதுன்னு அர்த்தம். அதனால சரியாக ஐந்து மாதத்திற்குள் உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அதே சமயம் இந்த குத்து விளக்கை தேர்ந்தெடுத்த நபர்கள் லக்ஷ்மி தேவியையும் மற்றும் பார்வதி தேவியையும் வழிபடுவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததா நீங்கள் தேர்ந்தெடுத்தது மந்திர விளக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மிக மிக பெரிய பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அதாவது தீர்வே காண முடியாத அளவுக்கு மிக பெரும் பிரச்சனைகளோடு தான் உங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிரச்சனை முடியுது அப்படின்னா மறுகணமே மற்றொரு பிரச்சனை தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். செய்யவோ இல்லை தீர்வோ உங்களுடைய வாழ்வில் கிடைக்காமல் தள்ளாடக்கூடிய ஒரு வாழ்க்கையையும் மிகப்பெரிய பேரிடிகளோடு சேர்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகளோடு உங்களுடைய வாழ்க்கை அன்றாடம் நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு மிக பெரும் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் இருப்பதனால்தான் நீங்கள் இப்போ இந்த மந்திர விளக்கையே தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அதாவது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல் தான் மந்திர விளக்கை உங்கள் மூலமாக தேர்ந்தெடுத்திருக்கு. இது எதனாலனா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னா உங்களுடைய ஆயுசு முடிந்தாலும் நடக்காது, அப்படிதான் சொல்லப்படுது. அதனால தான் இந்த மாதிரி விளக்கை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த மந்திர விளக்கை ஒரு நபர் சரியாக பயன்படுத்தினார் அப்படின்னா அவங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நொடியில் தீரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அப்படித்தான் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பாராத ஒரு சமயத்தில் எதிர்பாராத ஒரு விடயத்தின் மூலமாக உடனடியாகவே நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறது தான் அதனுடைய செய்தியாக சொல்லப்படுது. அதாவது உதாரணமாக உங்களுக்கு பெரிய பணப்பிரச்சனை இருக்குதுன்னா அது உங்களால் தீர்க்கவே முடியாது. ஆனால் திடீரென ஒரு லாட்ரி மூலமாக கோடிக்கணக்கான பரிசுகளை வென்று அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் நீங்கள் மாய விளக்கை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுக்குள் சற்றே குலதெய்வத்தின் அனுகிரகம் குறைவாகத்தான் இருக்குமாம். அதனால நண்பர்களே, நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.